ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் அழகாபுரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்ரு. அதே போல் கோயிலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்ரு டிஸ்டன்ஸில் 10 ஏக்கரு நல்ல தரமான ரோடு பேஸில் ஒரு வீடு, ஒரு லேபர் செட்டு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ ஈபி, ஒரு போர். வீடு வந்து நல்ல தரமான வீடு. இன்றைக்கி வீடே இந்த அளவுக்கு கட்டணும்னாலே ஒரு 50 லட்ச ரூபா வரும். நல்ல சொத்து, தரமான சொத்து தான். பூராமே கடலை பயிரிட்டிருக்காங்க. தெரியும் உங்களுக்கு, கடலை பயிரிடுறாங்கன்னா தண்ணி எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சோர்ஸ் இருந்தால் தான் கடலை பண்ண முடியும். சொத்து வந்து ஒரே சதுரமாக தான் இருக்குது. எங்கிட்ட மூளை கீழே இழுவை அந்த மாதிரி இல்லை. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கிக்கிட்டாலும் நல்ல சிறப்பான சொத்து தான். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்க நெல் வயல், இப்போ தான் நெல் வயல் கலக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்து சிங்கிள் கையெழுத்து தான். பூராமே இது கடலை, கொஞ்சம் மிளகா கொஞ்சம் போட்டிருக்காங்க. ரோட்டு மேலே தான் இருக்குது. சுற்று ஓரக்கால் சுற்று வரிசையில் தென்னங்கன்று போட்டிருக்காங்க. எப்படி போனாலும் ஒரு 150 மரம் வரும். 100 மரத்துக்கு குறையாதுன்னு வைங்களேன். நல்ல சிறப்பான ஏரியா. மரமும் நல்லா அளவான மரம் தான். கொஞ்சம் இதில் நம்ம முழு நேர வேலையாக யூஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா வாங்கி இது ஃபுல்லாகவே தென்னங்கன்று போட்டு நல்லா சிறப்பாக வைக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குது. தண்ணியை பாருங்கள், கிணறு அது வந்து போரு, ஒரு போரு தான் ஓட்டி விட்ருக்காங்க. ஒரு போரில் தண்ணி எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள். இந்த போர் வந்து 24 ஹவர்ஸ் 24 மணி நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கு.
தண்ணி ஒரு 2.5 பைப்பில் ஃபுல்லாக அடிக்குது. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு ரோடு காமிச்சேன் பார்த்தீங்களா? அந்த ரோட்டை ஒட்டியே ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் இருக்கிறதுனால குளத்துல தண்ணி பெருக்குன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து 21 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். நல்ல தரமான ப்ராப்பர்ட்டி, நிறைய வேலைப்பாடுகள்லாம் பார்த்துருக்காங்க. இது போர் மோட்ரு ஓடிக்கிட்டுருக்கு, அதோட ஸ்டார்ட்ரு. இது கிணத்து மோட்டருக்கு ஒரு ஸ்டார்ட்ரு, ரெண்டுக்குமே தனித்தனி வச்சுருக்காங்க. தொட்டி ஒரு 1500 லிட்ரு பிடிக்கிற மாதிரி ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. தொட்டியில் வந்து பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு, தெளிவாக இருக்குது தண்ணி. அதே போல் சப்ப தண்ணி கிடையாது, இது அந்த போர் மோட்ரு தான். டேரெக்டாக இப்போ வந்து கேட்டு வேலை ஓப்பன் பண்ணி தொட்டியில் ஊற்ற விட்டு காமிச்சாங்க. தொட்டியில் எப்படி தண்ணி போகுது பாருங்க. ஒரு 2.5 பைப்பில் இந்த அளவுக்கு ஃபுல்லாக அடிக்குது. இதை டேரெக்டாகவே பாய்ச்சலாம், அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இது வந்து ஒரு லோ பட்ஜெட் இடம் தான். விலையும் அந்த லோ பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்த விசிட் பண்ணுறேன். ரொம்ப நாள் தாமதம் பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து லேண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் இடமெல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிருது. நான் வீடியோ போட்டால் அங்கிட்டு ஒரு 2 நாள் 3 நாள்லேயே முடிச்சிடுறாங்க. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க லோ பட்ஜெட் இடம் வேணும்னு. அப்படி ஒரு லோ பட்ஜெட் இடம் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.